Hello guys, இப்போ வந்து நம்ம சேனல் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 2 group 2A தேர்வுக்கான OFFICIAL ANSWER KEY வந்து வெளிவிட்டுட்டாங்க. அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். அதாவது அஃபிஷியல் பேஜில் போய் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்சர் கீயோட PDF வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே சேர்த்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கான லிங்க்கையும் நான், அதாவது நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனையும் கமெண்ட்டில் ஃபஸ்ட்டாகவும் வந்து பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களால் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா டெலிகிராம் சேனலில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி அஃபிஷியல் பேஜில் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு கூகுள் இல்லாட்டி கூகுள் க்ரோம் எடுத்து tnpsc.gov.in அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. இல்லை ஃபஸ்ட்டு TNPSCன்னு வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அவங்களோட அஃபிஷியல் பேஜ். அதை கிளிக் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா மெனு அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கீழே காட்டும். இதில் வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. ரெக்ரூட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து question papers and answer keys அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் காட்டும். இதில் ரெண்டாவதாக இருக்கிற அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. இதை கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்து எல்லாத்தோட ஆன்சர் கீயுமே இருக்கும். இப்போ வந்து குரூப் 2ஓட தான் நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். இந்த குரூப் 2 சர்வீசஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் எடுத்த உடனேயே இதில் வந்து டென்டேட்டிவ் அப்படிங்கிறது கீழே 23/9/2024 அப்படின்னு டேட் போட்டிருக்கோம். இதை வந்து கிளிக் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜ்குள்ளே போயிடும். இதில் வந்து ரெண்டெண்ணம் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து general studies with general English, அதுவும் ரெண்டாவது வந்து general studies with general Tamil அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு தமிழ் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது முதல் இருக்கிறதுல வந்து ஜிஎஸ்ஸும் தமிழ் லாங்குவேஜ் பேப்பரும் இருக்கும். கீழே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் தமிழும் இருக்கும். நான் வந்து தமிழ் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நான் ஏற்கனவே தமிழ் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். அதனால் வந்து டவுன்லோட் எகைன் அப்படின்னு தான் காட்டுது. நீங்கள் இந்த புதுசாக டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நார்மலாக வந்து டவுன்லோட் ஆயிரும். இதுதான் OFFICIAL ANSWER KEY. இது தமிழ் ப்ளஸ் ஜிஎஸ் ஓடதை வந்து நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இங்கிலீஷும் நீங்கள் மேலே தொட்டிங்கனாலே டவுன்லோட் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த இங்கிலீஷ் தொட்டு காட்டுறேன் பாருங்கள், டவுன்லோட் ஆயிடுச்சு. இவ்வளோதான். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த மாதிரி TNPSC ரிலேட்டடான இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு வந்து நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.